தமிழுறவுகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ் தேசியவாதிகளோடு விவாதத்திற்கு வரட்டும், அப்போது தெரியும் இடும்பாவனம் கார்த்திக் கொடுத்த பதிலடி. இந்த தலைப்பில் தான் இந்த காணொலி நம்ம பேச இருக்கோம். அதாவதுங்க, மதிவதனி போன்றவர்கள் எல்லாம் அதிகார வர்க்கத்தை காக்க வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக பேசி வருகிறார்கள் என அறம் திரைப்பட இயக்குனர் கோபி நயினார் அவர்கள் குற்றஞ்சாட்டியிருந்தாருங்க. குறிப்பாக இந்த மதிவதனி தற்போது நாம் தமிழர் கட்சி உறவுகளை ஏதோ மூடர்கள் போல சித்தரித்து பதிவு செய்திருந்தாருங்க. இந்த மதிவதனி தனது எக்ஸ்தலத்தில் புத்தகம், நூலகம், கல்வி இந்த வார்த்தையெல்லாம் சுத்தமாக பிடிக்காத கூட்டம் உண்டு என்றால் அது சங்கிகளும் நாம் தமிழர் தம்பிகளும் தான் என்று பதிவு பண்ணியிருந்தாருங்க. இவருடைய இந்த கருத்துக்கு நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பொறுப்பாளர் அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பதிலடி கொடுத்திருந்தாருங்க. கார்த்திக் அவர்கள் என்ன சொல்லியிருந்தார்னா, தாங்கள் மட்டும்தான் படிப்பாளிகள், வாசிப்பு திறன் கொண்ட அறிவாளிகள் எனும் ஆதிக்க சிந்தனை கொண்ட மேட்டிமைத்தனத்தின் வெளிப்பாடு இது. வலதுசாரி நித்யானந்தம் போன்றவர்களோடு தர்க்கம் செய்து வீரத்தை நிலைநாட்டும் மதிவதனி போன்ற திராவிட கழகத்தினர் தமிழ் தேசியவாதிகளோடு விவாதத்திற்கு வரட்டும், அப்போது தெரியும் யார் ஆழ்ந்த அறிவுடையோர், யார் அறவேக்காடு என்பது என்று அண்ணன் இடும்பாவனம் கார்த்திக் அவர்கள் பதிலடி கொடுத்திருந்தாருங்க. சகோதரர் கார்த்திக் அவர்கள் சொல்லியது போல் மதிவதினி போன்றவர்கள் எல்லாம் நாம் தமிழர் கட்சி உறவுகளோடு விவாதத்திற்கு வந்தால் அப்போது அறிவுடையார் யார், அறவேக்காடு யார் என்பது தெரிந்துவிடும் என்பதுதான் பொதுவான மக்களின் கருத்தா இருக்குங்க. தமிழ் தேசியவாதிகளோடு விவாதத்திற்கு வரட்டும் என மதிவதனிக்கு அழைப்பு கொடுத்திருக்கக்கூடிய இடும்பாவனம் கார்த்திக் அவர்களின் இந்த பதிவை நீங்க எப்படி பார்க்குறீங்கன்றத உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நன்றி, வணக்கம்.